Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் தக்காளி முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி முறுக்கு வத்தல் செய்கிறதுக்கு மாவு பச்சரிசி மூணு டம்ளர், மாவு ஜவ்வரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கு. ஊற வச்ச அரிசி, ஜவ்வரிசி, நறுக்கின தக்காளி பழம், மிளகாய் வத்தல், பெருங்காயத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆட்டியாச்சு. கூழ் காய்ச்சறதுக்கு அடுப்பில் அடிகனமான அகலமான பாத்திரம் வச்சு எட்டு டம்ளர் ஒலை வச்சுருக்கேன். ஒலை காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆட்டின மாவை ஊற்றி கிளறிக்கலாம். கிரைண்டர் கழுவுன தண்ணியவும் ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வெயில் காலத்தில் தக்காளி மலிவாக கிடைக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவையோ அப்போ வறுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூழ் நல்லா கெட்டியாயிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. கூழ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கையில் நல்லா தண்ணி தொட்டுக்கிட்டு கூழை தொட்டு பார்க்கணும். ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சீரகம், பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். கூழ் நல்லா ஆறிடுச்சு. கட்டிலில் வெள்ளை வேஷ்டியை நனைச்சி விரித்து வச்சுருக்கிறேன். முறுக்குழக்கில் இந்த அச்சு போட்டுக்கலாம். இதில் கூழை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சுக்கலாம்.
எல்லாத்தையும் புழிஞ்சாச்சு. கட்டில தூக்கி வெயிலில் வச்சிடலாம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லா காஞ்சிருச்சு. வேஷ்டியை திருப்பி போட்டுக்கலாம். தண்ணி தெளிச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி லேசாக தெளிச்சுக்கிடணும். தண்ணி தெளித்து பத்து நிமிஷம் ஆகுது. வேஷ்டியை திருப்பி போட்டுக்கலாம். வேஷ்டியை இந்த மாதிரி கிராஸாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா அதாவே உதிர்ந்துரும். தாம்பாளத்துக்கு மாற்றிக்கலாம். எல்லா வடகத்தையும் எடுத்தாச்சு. வெயிலில் வச்சிடலாம், நல்லா காயட்டும். தக்காளி வடகம் வெயிலில் ரெண்டு நாளாக நல்லா காஞ்சிருச்சு. இதில் இப்போ கொஞ்சமாக எடுத்து வறுத்து பார்க்கலாம். அடுப்பில் எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக தக்காளி வத்தலை போட்டுக்கலாம். நல்லா புசு புசுன்னு பொரிஞ்சிருச்சு. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மொறு மொறு தக்காளி வத்தல் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.